வணக்கம். இந்தியன் செய்தி கண்ணோட்டத்தில் முன்னாள் பொலிஸ்மா அதிபர் Desabanthu தென்னகோன் இன்று கைது செய்யப்பட்டிருக்கின்றார். அது தொடர்பான விடயங்களை தான் இந்தியன் செய்தி கண்ணோட்டத்தில் நாங்கள் ஆராய இருக்கின்றோம். இந்த என்னுடைய சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்து கொண்டிருந்தால் தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், மற்றவர்களுடன் ஷேர் பண்ணுங்கள். இனி இந்த செய்தி கண்ணோட்டத்திற்கு செல்வோம், வாருங்கள். முன்னாள் பொலிஸ்மா அதிபர் Desabanthu தென்னகோன் அவர்கள் இன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு மே மாதம் ஒன்பதாம் தேதி காலிமுக திடல் போராட்ட போராட்டக்காரர்கள் மீது மேற்கொள்ளப்பட்ட தாக்குதல் சந்தமா சம்பந்தமான முறைப்பாட்டில் அவருடைய பேர் சேர்க்கப்பட்டிருக்கலாம் என்ற காரணத்தால் அவர் வந்து தனக்கு முன்பிணை கோரி ஒரு வழக்கொன்றை தாக்கல் செய்திருந்தார். அந்த முன்பிணை கோரி தாக்கல் செய்யப்பட்ட வழக்கு இன்று விசாரணைக்கு எடுக்கப்படாமல் தள்ளி தள்ளுபடி செய்யப்பட்டிருந்தது. அதை அடுத்து அவர் அவருடைய மிருகானை வீட்டில் வைத்து இன்று கைது செய்யப்பட்டிருக்கின்றார். இந்த வழக்கின் விவரம் என்னன்னு சொன்னால், இந்த இது என்ன, எப்படி இந்த விடயங்கள் வந்திருக்கு என்ற சீக்வன்ஸை பார்த்தால், ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு மே மாதம் ஒன்பதாம் தேதி காலிமுக அமைதியாக இடம்பெற்று கொண்டிருந்த காலிமுக போராட்டக்காரர்கள் மீது மேற்கொள்ளப்பட்ட தாக்குதல் சம்பந்தமாக அட்டர்னி அட் ஜெனரல் வந்து முன்னாள் பொலிஸ்மா அதிபர் Desabanthu தென்னகோனின் பெயரை ஒரு குற்றவாளியாக அல்லது பிரதிவாதியாக, இந்த வழக்கின் பிரதிவாதியாக பெயரிட, அவருடைய பெயரை பெயரிட தீர்மானித்திருந்தது. இதை அறிந்து கொண்ட முன்னாள் பொலிஸ்மா அதிபர் Desabanthu தென்னகோன் மேல் நீதிமன்றத்திலே தன்னுடைய பெயரை இந்த காலிமுக திடல் போராட்டக்காரர்கள் மீது தாக்குதல் நடத்தப்பட்ட வழக்கிலே பிரதிவாதியாகவோ குற்றவாளியாகவோ தேர் சேர்க்கப்படுவதில் இருந்து நீக்கும்படியும் அவர் அவ்வாறு சேர்க்கப்படுவதை தவிர்க்க உத்தரவிடப்படியும் கோரி ஒரு வழக்கொன்றை தாக்கல் செய்திருந்தார். இந்த வழக்கை மேல் நீதிமன்றம் கிட்டத்தட்ட ஒரு மாதமாக ஒரு மாதத்துக்குள் விசாரித்து ஒரு உத்தரவை வழங்கியது. அந்த அது என்ன மாதிரி உத்தரவு என்று சொன்னால், முன்னாள் போலீஸ் மா அதிபரை இந்த தாக்குதல் சம்பந்தமான வழக்கிலே குற்றவாளியாக பிரதிவாதியாகவோ பெயரிடப்பட வேண்டாம் என்ற கோரி சொல்லி அந்த உத்தரவு வெளியிடப்பட்டது. இதை அடுத்து இலங்கை அட்டர்னி ஜெனரல் டிபார்ட்மெண்ட் என்ன செய்யணும்னு சொன்னால், உச்ச நீதிமன்றத்திலே வழக்கொன்றை தாக்கல் செய்கிறார்கள் இந்த தீர்ப்புக்கு எதிராக. அந்த வழக்கை விசாரித்த உச்ச நீதிமன்றம் முன்னாள் போலீஸ் மா அதிபர் Desabanthu தென்னகோனின் பெயரை இந்த காலிமுகத்திடல் போராட்டக்காரர்கள் மீது மேற்கொள்ளப்பட்ட தாக்குதல் சம்பந்தமான வழக்கில் அவரை அவரை பிரதிவாதியாக பெயரிட அனுமதி அளித்திருந்தது. இதை அடுத்து உடனடியாகவே Desabanthu தென்னகோன் அவர்கள் முன்பிணை கோரி கொழும்பு நீதிமன்றத்திலே வழக்கொன்றை தாக்கல் செய்திருந்தார். இந்த வழக்கை இன்று எடுத்துக்கொண்ட கொழும்பு மேல் நீதிமன்றம் அதை தள்ளுபடி செய்திருந்தது. இந்த வழக்கு தள்ளுபடி செய்யப்பட்ட உடனேயே இந்த ரெண்டாயிரத்தி ரெண்டாம் ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு மே மாதம் ஒன்பதாம் தேதி காலிமுகத்திடல் போராட்டக்காரர்கள் மீது நடத்தப்பட்ட தாக்குதல்கள் சம்பந்தமான முறைப்பாட்டை விசாரணை செய்து வந்த சிஐடி குழுவினர் இன்று உடனடியாகவே மிருகானையில் Desabanthu தென்னகோனின் வீட்டிற்கு சென்று அவரை கைது செய்து தங்களது பாதுகாப்பில் எடுத்திருக்கின்றார்கள். இன்று அவர் சிஐடியினரின் கைது செய்யப்பட்டு அவர்களின் பாதுகாப்பில் இருக்கின்றார். நாளை பெரும்பாலும் அவர் நீதிமன்றத்தின் முன் முன்னிலைப்படுத்தப்படலாம் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. இந்த பொலிஸ்மா அதிபர், முன்னாள் பொலிஸ்மா அதிபர், அதாவது முன்னாள் பொலிஸ்மா அதிபர் Desabanthu தென்னகோன் அவர்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு மே மாதம் அந்த காலப்பகுதியிலே அவர் வந்து மேல் மாகாணத்துக்கு பொறுப்பான டிஐஜியாக பதவி வகித்திருந்தார். அப்போதைய காலத்திலே அந்த மே மாதம் ஒன்பதாம் தேதி அன்று கால் அமைதியாக போராட்டத்தை மேற்கொண்டு வருகின்ற காலிமுக போராட்டக்காரர்கள் மீது தாக்குதல் ஒன்று நடத்தப்படலாம் மே ஒன்பதாம் தேதி அன்று என்று சொல்லி அதை தடுப்பதற்கான எல்லாவித நடவடிக்கைகளையும் எடுக்கும்படி பொலிஸ்மா அதிபர் மேல்மாகாண டிஐஜிக்கு அறிவுறுத்தல் வழங்கியிருந்தார். ஆனால் மேல்மாகாண டிஐஜி அதை தவிர்ப்பதற்கான எந்த விதமான நடவடிக்கைகளையும் எடுக்கவில்லை. அத்துடன் பொலிஸ்மா அதிபரின் கட்டளைகளையும் உத்தரவுகளையும் பின்பற்றாமல் அவர் நேரடியாகவே அப்போதைய ஜனாதிபதி கோத்தபாய ராஜபக்ஷ அவர்களின் உத்தரவுகளுக்கு அமைய செயற்பட்டிருந்தார். அவர் வந்து நேரடியாகவே கோத்தபாய ராஜபக்ஷ அவர்களை தன்னுடைய கைத்தொலைபேசி மூலம் தொடர்பு கொண்டு அவர் வழங்குகின்ற உத்தரவுகளை அன்று செயற்படுத்தியதாக செய்திகள் வெளியாகி இருந்தது. இதன் காரணமாகத்தான் அன்றைக்கு Desabanthu தென்னகோன் அந்த காலிமுக போராட்ட காலிமுகத்திடல் போராட்டக்காரர்கள் மீது நடக்கவிருந்த தாக்குதலை தடுத்திருந்தால் அன்றைக்கு பாராளுமன்ற உறுப்பினர்கள், அரசாங்கத்தின் பாராளுமன்ற உறுப்பினர்கள் மற்றும் அரசாங்க அமைச்சர்களின் வீடுகள் தீக்கிரையாவதிலிருந்து அவர்கள் தடுத்திருக்கலாம். ஏனென்று சொன்னால் அன்று மே மாதம் ஒன்பதாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு மே மாதம் ஒன்பதாம் தேதி அன்று காலிமுகத்திடல் போராட்டக்காரர்கள் அமைதி வழியில் போராட்டங்களை செய்து கொண்டிருக்கும் போது அன்று அவர்கள் காடையர்களால் பொல்லுகளாலும் இரும்புகளாலும் தாக்கப்பட்டார்கள். இதை கேள்விப்பட்ட பொதுமக்கள் தங்களுடைய வீடுகளிலிருந்து வெளியே வந்து பாராளுமன்ற அன்றைய பாராளுமன்ற உறுப்பினர்கள் அமைச்சர்களுக்கு எதிராக போராட்டத்தை மேற்கொண்டார்கள். அவர்களுடைய வீடுகளை எரித்தார்கள், அவர்கள் செல்லும் வாகனங்களை தாக்கினார்கள். அப்படியான ஒரு வன்முறை அன்று வெளிவந்தது. ஏனென்று சொன்னால் அன்றைக்கு அமைதியான போராட்டத்தை ஒரு காடையர் குழுவினால் தாக்குவதற்கு அன்றைய டிஐஜி Desabanthu தென்னகோன் அவர்கள் அனுமதி அளித்து எந்தவித தடுப்பதற்கான எந்த விதமான நடவடிக்கையும் எடுக்காததன் காரணமாகத்தான் நாடு முழுக்க ஒரு கலவரம் ஏற்பட்டது, ஒரு வன்முறை ஏற்பட்டது இந்த பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு எதிராக. அதை அதற்கு பொறு அதற்கான பொறுப்பையும் இந்த டிஐஜி Desabanthu தென்னகோன் தான் ஏற்க வேண்டும் என்பது என்று எல்லோரும் கருதுகின்றார்கள். இது இப்படி இருக்க, இது சம்பந்தமான விசாரணைகள் எதிர்காலத்தில் எப்படி நடக்கின்றது, இந்த விசாரணைகளில் இவர் குற்றவாளியாக நிரூபிக்கப்படுவாரா, அவருக்கு என்ன மாதிரி தண்டனைகள் வழங்கப்படும் என்பதை எதிர்காலத்தில் இந்த வழக்கு நடைபெறுகின்ற போது நாங்கள் காணக்கூடியதாக இருக்கும். இத்தோடு இந்த செய்தி கண்ணோட்டத்தை முடித்துக் கொள்கின்றேன். மீண்டும் உங்களை வேறொரு செய்தி கண்ணோட்டத்தில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.